நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய, நாம போய் ஒரு கோல்னு கேட்டோம்னா முதல் விஷயம் அவங்க சொல்றது நிறைய பணம் வேணும் சார் அப்படிம்பாங்க.
கண்டிப்பா.
நிறையன்னா எவ்வளோ? எனக்கு நிறையங்கிறது உங்களுக்கு கம்மியா இருக்கலாம், உங்களுக்கு கம்மியா இருக்கிறது எனக்கு நிறைய இருக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்க ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டடாக தான் வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த ஃபேமிலி கிரியேஷன்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கிரெடிட் கார்டில் எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் டைம் பீரியட் கிடைக்குது அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் மாதம் பில்லு மட்டும்தான் நாற்பத்தஞ்சு நாள். நார்மலாக இப்போ வாங்கணும் அப்படின்னா அவங்களோட இன்கமுக்கு வந்து ஈஸியாக வந்து கடன் கொடுக்கறதுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்துருவாங்க.
கண்டிப்பா.
பட் நான் கடன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு முதல்ல இந்த டெபிட் கார்டில் உங்களால் வந்து இந்த எமோஷனல்ஸை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் கிரெடிட் கார்டு சைட் மூவ் ஆகிறது புத்திசாலித்தனமாக இருக்கும். முப்பது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் ஃபியூச்சரில் உங்களால் சர்வைவல் ஆக முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. எனக்கே ரொம்ப அது பயனுள்ள தகவலா இருந்துச்சு.
சூப்பருங்க.
ஆஹ் நம்ம நேயர்களும் அது அழகா உங்க உங்க கண்டென்ட்டை வந்து அழகா ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தது சார். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கணும்னா சார், இந்த காலத்து பசங்க, யங் ஜென்ரேஷன், குறிப்பா ஆஃப்டர் கோவிட் நிறைய பேருக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மேல ஒரு ஈடுபாடு வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் சார். அதை மறுக்க முடியாது. ஏன்னா பங்குச்சந்தை அன்னைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி மூணு போயிட்டு இப்போ எண்பத்தி அஞ்சுக்கு வந்து நிற்கிறப்போ, ஸோ அதுக்குள்ள வந்ததுக்கு கா காரணம் யங் ஜென்ரேஷன் பீப்புள் நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து ஒதுங்கி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பாக.
இப்போ அவங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கு சார்? உங்களுடைய கேஸ் ஸ்டடீஸ்ல இருந்து நீங்க சொல்லுங்க சார்.
ஜென்ரலாக வந்து நான் மார்க்கெட்டில் வந்து யங்ஸ்டர்ஸை பார்க்குறப்போ ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகளோட இருக்கவங்க, நிறைய பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் எங்கே என்ன பண்ணணுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கிறது இல்லை.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெண்டிங் ஹேபிட் வந்து ரொம்ப இருக்குது. நம்ம இன்னைக்கு இருக்கிறது எல்லாமே கன்சியூமபிள் வேர்ல்டில் தான் இருக்கும்.
ம்.
சம்பளம் வந்த முதல் நாளே வந்து ஹை எண்டு மாடல் ஃபோன்ஸு இல்லை பைக் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்துல நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக நான் யங்ஸ்டர்ஸ் கிட்ட மீட் பண்ணுறப்ப வந்து நிறைய நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அவங்களோட வந்து வேலை கிடைச்சோன்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டால் பெரும்பான்மையானவற்றிலிருந்து வர பதில் என்ன அப்படின்னா, நான் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும் சார் அப்படிதான் வரும்.
ம்.
இல்லை நான் வந்து ஒரு பைக் வாங்கணும், இந்த மாதிரி விஷயத்துல தான். யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது பெருசாக இருக்கிறது இல்லை. அதை வந்து போஸ்ட்பான் பண்ணுற மனநிலையிலே தான் இருக்காங்க.
ம்.
இப்போ என்ன சார் அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் வந்து நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு கேஸ் ஸ்டடிஸ் நாங்கள் எடுத்து பார்த்தப்போ மோ மோஸ்ட்லி ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் the யங்ஸ்டர்ஸோட மைண்ட் set இப்படி தான் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு எதிர்காலத்தை பற்றி ஒரு பெரிய கனவும் இருக்குது. அதே சமயத்தை அந்த கனவை வந்து அச்சீவ் பண்ண முடியாமல் இந்த கன்சியூமபிள் வேர்ல்டுல போய் மாட்டி நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணுற மென்டாலிட்டியில தான் இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ இவங்களுக்கு சரியான ஒரு பிளானை கிரியேட் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக வந்து இவங்க அந்த ஆஸ்பிரேஷனை நோக்கி, அவங்களோட எதிர்காலத்திற்கான கனவுகளை நோக்கி அவங்க பணத்தை சேர்த்துறதுக்கு வருவாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்கிட்ட.
இப்போ உங்ககிட்ட நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்களா சார்? நீங்க two thousand nineteen case study சொன்னீங்க, இப்போ உங்ககிட்ட கேட்டு வராங்களா சார்?
கண்டிப்பாக இந்த கோவிட்டுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து எங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்ம் பர்பஸ்க்கு தான் வராங்க.
ம்.
நான் ஒரு அஞ்சு வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கேன் சார், இதுதான் அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்கும்.
ஆ.
பட் அவங்களோட உட்காந்து அவங்கள எஜுகேட் பண்ணுறப்போ வந்து ஏன் லாங் டேர்முக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறப்போ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்.
ஸோ ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னால் ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க.
ம்.
இருபத்தி அஞ்சு வயசு தான், இருபத்தஞ்சி இருபத்தாறு தான் இருக்கும் அவங்களுக்கு.
சரி சார்.
அவங்க ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸில் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கான ஒரு பாலிசிஸ் எடுத்துட்டாங்க.
ஓகே.
திரும்ப வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. வரப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாரிட்டிலாம் இல்லை.
ம்.
அப்பா அம்மா சொல்கிறாங்க நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான்.
ம்.
பட் நிறைய டிஸ்கஷன்ஸ் அவங்களோட பண்ணி பண்ணி நாங்கள் என்ன பண்ணோம், அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். லாஸ்ட் டூ இயர்ஸுக்கு அப்புறம் நான் இப்போ சமீபத்தில் அவங்கள வந்து மீட் பண்ண போயிருந்தப்போ அவங்களோட போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்க்குறப்போ ரொம்ப சர்ப்ரைசிங், டுவெண்ட்டி டூ லேக்ஸ் அவங்களோட அக்கௌண்ட்டில் இருக்குது.
அடேங்கப்பா.
ஒரு சின்ன வயசில் அவங்களால கன்சிஸ்டண்ட்டாக டுவெண்ட்டி டூ லேக்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க ரெண்டு வருஷத்தில். பட் இந்த டுவெண்ட்டி டூ லேக்ஸ் அப்படிங்கிறது மேட்ரு கிடையாதுங்க.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்தில் அவங்க கிட்ட இருக்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபினான்சியல்ஸில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் நிறைய டிஸ்கஷன்ஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக பண்ணணும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறீங்க, என்ன பர்பஸ்க்காக பண்ணணும். நார்மலாக யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி அந்த கிரியேஷன்ஸ் ஆகாத வரைக்கும் ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டடாக தான் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த ஃபேமிலி கிரியேஷன்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய ஃபினான்ஷியல் கோல்ஸ் அடாப்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கோல் இல்லைங்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு உங்களுக்கு, நாற்பத் நாற்பது வயசுல ஒரு பதினஞ்சு கோடி ரூபா அமௌண்ட்டை நீங்கள் வெல்த் கிரியேட்டாக பண்ணணும் அப்படிங்கிறத கோலாக செட் பண்ணிட்டு நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் வந்து அவங்கள பயங்கரமாக மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
சூப்பர்.
ரீசெண்டாக அவங்களுக்கு ஒரு போனஸ் வந்தது. அந்த போனஸாக நான் என்ன பண்ணணும் சரி, எனக்கு ஷார்ட் டைமில் நான் ஒரு கார் வாங்கணும், அதே சமயம் என்னோட லாங் டைம் கோலுக்கும் நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பணத்தை நான் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் அவர் என் கூட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கிளியர் பாத்தை நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளோட வேலை ரொம்ப ஈஸி. அவங்க கிளியராக வர ஆரம்பிச்சிருவாங்க. கார் வாங்கணும் சார், இமீடியட்டாக வாங்கணுமா? வேண்டாம் சார், நான் ஒரு மூணு வருஷம் டவுன் பேமெண்ட்டை நான் கிரியேட் பண்ணுறேன், அதுக்கப்புறமா நான் கார் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்களுக்கு வருது. ஸோ எல்லா விஷயத்தையுமே வந்து எமோஷ்னலாக யோசிக்காமல் அதில் இருக்கக்கூடிய அந்த ட்ராப்ஸ் என்னென்ன, இப்போ நார்மலாக இப்போ வாங்கணும் அப்படின்னா அவங்களோட இன்கமுக்கு வந்து ஈஸியாக வந்து கடன் கொடுக்கறதுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்துருவாங்க.
கண்டிப்பா.
பட் நான் கடன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு அவங்களுக்கு வருது.
ம்.
அப்போ நான் அதுக்கு மூணு வருஷம் கூட நான் டைம் எடுத்துக்கிறேன் சார், எனக்கு அர்ஜென்ட் கிடையாது.
அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்களுக்கு கிரியேட் ஆயிடுது. ஸோ அவங்க ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கிறாங்க இந்த ஃபினான்ஷியல் லெசன்ஸை. கரெக்டாக நம்ம அவங்களுக்கு பிச் பண்ணோம், கரெக்டாக எஜுகேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக அதை அடாப்ட் பண்ணிட்டு சூப்பராக போகிறாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பண்ண இன்சூரன்ஸ் வந்து ஒரு என்டோன்மெண்ட் பாலிசிஸ் வச்சுருந்தாங்க.
சரி சார்.
பட் நான் அவங்களுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசிஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி சொன்னேன்.
ம்.
இமீடியட்டாக அவங்க வந்து டூ க்ரோருக்கான டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துட்டாங்க இருபத்தஞ்சு வயசில்.
சூப்பர்.
ரொம்ப சீப்பஸ்ட் காசு அவங்களுக்கு, ஏன்னா வயசும் கம்மி, கண்டிப்பாக அதில் ப்ரீமியம் கம்மியாக தான் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ரெண்டு கோடி ரூபாய்க்கு அடாப்ட் பண்ணாங்க. அந்த ரெண்டு கோடியும் வந்து நான் ரொம்ப வருஷம்லாம் போகிறதுக்கு விருப்பம் இல்லை சார், எனக்கு ஷார்ட் பீரியட் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷத்துல நான் பே பண்ணுறேன் சார்.
ஓகே.
இப்போ ரெண்டு வருஷம் பே பண்ணிட்டாங்க, இன்னும் எட்டு வருஷம் தான் அவங்களுக்கு பாக்கி இருக்குது பேமெண்ட் பண்ணுறதுக்கு. பட் லைஃப் கவர் மட்டும் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் தாண்டி நமக்கு இருக்கிற மாதிரி தான் நாங்கள் செட் பண்ணியிருக்கோம்.
சரி சார்.
அப்போது இன்சூரன்ஸ் ஆகட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும் எதுவுமே நம்ம சீக்கிரமாக ஆரம்பிக்கிறப்போ நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ம்.
இதே விஷயம் அவங்க டேர்ம் இன்சூரன்ஸை இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ பிளான் பண்ணாங்கன்னா அதிகமான ப்ரீமியம் கட்டணும்.
கண்டிப்பா.
அப்படிங்கிறப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய பெனிஃபிட்ஸ். இந்த இவங்களோட நான் ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது மோட்டிவேஷனலான ஒரு விஷயமா தான் எனக்கு படுது.
கண்டிப்பா. அது இங்க இங்க சொல்லும்போது கண்டிப்பா இங்க இதை பார்க்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அதை யோசிப்பாங்க. ஸோ நாம ஏன் இன்னும் பிளான் பண்ணாம இருக்கோம் அப்படின்னு யோசிப்பாங்க.
கண்டிப்பா
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா சார், இந்த யங் ஜென்ரேஷன் பீப்புள் வேலைக்கு சேர்ந்த புதுசுல Credit Card வேணுமான்னு கால் வந்தது அப்படின்னா அதை அப்படியே அவைல் பண்ணி அதை வாங்கி அதன் மூலமா வந்து ஒரு ஆடம்பர செலவுகள் பண்றது அதெல்லாமே நிறைய பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் அதை எப்படி சார் அதை வந்து அவங்க மேனேஜ் பண்ணணும்?
கண்டிப்பா
இதை க அதாவது Credit Card மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்.
கண்டிப்பா.
அதை உங்களுடைய அட்வைஸ் என்ன அதுல?
ஸோ ரீசெண்டாக நான் இப்போ சொன்ன அவங்களே தான் வந்து எனக்கு Credit Card ஆஃபர் வந்து நிறைய வருது சார், நான் இதை அடாப்ட் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு. ஸோ நாங்கள் திரும்ப ஒரு அரை மணி நேரம் இந்த கிரெடிட் கார்டை மட்டும் நாங்கள் வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம்.
ம்.
டிஸ்கஸ் பண்ணையில் இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன. ஃபர்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கார்டு இருக்குங்கிறதுக்காக நம்மளோட ஸ்பெண்டிங்ஸ் வந்து நிறைய ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
மைண்டாகவே நமக்கு வந்து மாறிடும். நம்ம வந்து அன்நோயிங்லி நம்ம இதை பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு ஒரு பொருள் ஆசையாக இருக்குது அப்படிங்கிறப்போ டக்குன்னு பணம் இல்லைன்னா கூட அதான் கார்டு இருக்கே நம்ம ஸ்வைப் பண்ணலாம் அப்படிங்கிறது. எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா கிரெடிட் கார்டில் எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் டைம் பீரியட் கிடைக்குது அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட் மாதம் பில்லு மட்டும்தான் நாற்பத்தஞ்சு நாள். நீங்கள் ரெண்டாவது மாதம் பில்லு ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த பில்லிங் சைக்கிள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நமக்கு.
கரெக்ட்.
ஸோ ஏற்கனவே இருக்கிற பில்லிங் சைக்கிளை முடிச்சுட்டு நீங்கள் அதை பணத்தை கட்டி வெளில வரக்குள்ளார அடுத்த பில்லிங் சைக்கிள் நமக்கு ரெடியாக நிற்கும்.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்போ இந்த கிரெடிட் கார்டு எனக்கு அவசியமா, அவசியம்னா எவ்வளோ தூரம் எனக்கு அதை யூஸ் பண்ண முடியும், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணோம் அப்படின்னம்னா இந்த கிரெடிட் கார்டு ட்ராப்லேருந்து ஈஸியாக வந்துடலாம். முதல் ஸ்பெண்டிங்கை வந்து நம்ம டெபிட் கார்டை நல்லா யூஸ் பண்ணி பழகணும்.
சரி சார்.
அதை வந்து எமோஷ்னல் இல்லாமல் ஒரு பொருளை பார்த்தோம்னா டெம்ட் ஆகி வாங்குறதுக்கு நம்ம அந்த கார்டை யூஸ் பண்ணாமல் எனக்கு வேணுமா வேண்டாமா, இதனால் யூஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதனோட யூசேஜும் நல்லா இருக்கும்.
ம்.
பட் நம்ம எதையும் யோசிக்காம கார்டு இருக்குன்னு நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ முதல்ல இந்த டெபிட் கார்டில் உங்களால் வந்து இந்த எமோஷனல்ஸை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் கிரெடிட் கார்டு சைட் மூவ் ஆகிறது புத்திசாலித்தனமாக இருக்கும்.
Super sir. அதாவது இப்போ எல்லாம் புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க யோசிக்கிறது என்னன்னா, இவ்வளோ நாள் தேக்கி வச்ச ஆசைகளை அதை நிறைவேற்றிக்கணும், செலவு பண்ணி கொண்டாடிடணும் வாழ்க்கையை அப்படின்னு முடிவு பண்ணி தான் செலவு பக்கம் போறாங்க. நம்ம ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் எல்லாரும் சேமிப்பு பக்கம் வாங்க, நீங்க செலவு பண்ணுங்க வேண்டான்னு சொல்லல, சேமிக்கவும் ஆரம்பிங்கன்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக
அப்படி சேமிக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எந்த அளவு தொகையை சேமிக்கணும் அப்படிங்கிறது அட்வைஸ் இருக்கா சார்?
அட்வைஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, தம் ரூல்னு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா ஜென்ரலாக வந்து உங்களோட இன்கம்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மேண்டேட்ரியாக சேவ் பண்ணணும்.
ஆ ஓகே.
சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களோட இன்சூரன்ஸாக இருக்கலாம், உங்களோட எஸ்ஐபிஸாக இருக்கலாம், லாங் டைமாக ஷார்ட் டைமாக எதுவாக இருக்கலாம். ஆனால் முப்பது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் ஃப்யூச்சரில் உங்களால் சர்வைவல் ஆக முடியும். அதுக்கு நீங்கள் கம்மியாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவோம்.
ம்
ஸோ நார்மலாக என்னோட மென்டார் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணப்போ சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, உன்னோட இன்கம்ல ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மேண்டேட்ரியாக நீ சேவ் பண்ணணும் அப்படின்னாரு.
ஐம்பது சதவிகிதம்.
ஐம்பது சதவீதம்.
ஓ
ஓ, ரொம்ப பெரிய சேலஞ்சிங்காக இருக்கே அப்படின்னு. பட் அதுக்குன்னு நான் நிறைய சிஸ்டம்ஸ் எல்லாம் அடாப்ட் பண்ணி வச்சுருந்தேன். அவர் கேட்டவுடனே என்னோட ஷீட் நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ I achieved forty seven percentage.
Okay.
So இதுக்கு நிறைய வந்து டெக்னிக்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அவங்களோட savings ratio month on month வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கிளைண்ட்டோட நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுல அவங்களுக்கு அக்கௌண்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. பட் நான் அவங்கள ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து சில டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இதை பண்ணுங்கன்னு நான் சொன்னப்போ முதல் மூணு மாதம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. பட் அவங்க ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ten thousand rupees. But gradually last two இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவிங்ஸ் ரேஷியோ படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா நம்ம நம்பர்ஸை டெய்லி நம்ம பார்க்க ஆரம்பிப்போம் அந்த டெக்னிக்கில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டென் தௌசண்ட் டு இப்போ almost seventy thousand rupees per month அப்படிங்கிற ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம்.
Super sir. Sir, நான் ஒரு உதாரணமாக சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ என்னுடைய நண்பன் யஷ்வந்த் அப்படிங்கிறவர், அவர் இருபத்தி ஒன்பது வயது வரைக்குமே எந்த ஒரு சேவிங்ஸ் இல்லாமல் தான் இருந்தார். அவர் வேலைக்கு சேர்ந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல. ஸோ இந்த ஏழு ஆண்டு காலகட்டம் எந்த சேவிங்ஸுமே கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறாரு, ஆனால் செலவு ஃபுல்லாக செலவாயிடும், மாச கடைசியில் காசு இருக்காது. இப்படி தான் போயிட்டு இருக்கும். இப்படி தான் நிறைய பேரோட வாழ்க்கை இப்பவும் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யோசிக்கணும் இந்த விஷயத்த.
கண்டிப்பாக
ஸோ அவர்கிட்ட நான் ஒரு டீ சாப்பிட்ற இடத்துல நான் கேட்கும்போது, டீ கடையில நின்று பேசும்போது, நான் ஒன்றுமே பண்ணல, ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் தான் நான் எடுத்தேன். நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ஒரு பரிச்சயமான ஆப்பு, எனக்கு அது கொஞ்சம் நாலேஜ் இருக்குங்கிறதால அதை அவர் சஜஸ்ட் பண்ணும்போது அவர்கிட்ட அக்கௌண்ட்ல காசு இருக்கான்னு கேட்கும்போது இருக்குன்னு சொன்னார். நான் டக்குன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஒரு ஒரு மூணு ஃபண்டில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரமா நான் வந்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணி ஆட்டோ பேயும் செட் பண்ணி விட்டேன்.
கரெக்ட்,
ஸோ இப்போ ஒரு அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சொன்னால் என் அக்கௌண்ட்ல தொண்ணூறாயிரம் இருக்குது அப்படிங்கிறத அவர் சந்தோஷமா சொல்றாரு.
சூப்பர்.
ஸோ அந்த ஒரு விஷயம் <laughs> இல்லை, அது வந்து இதுதான் சார் ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறது.
ஸோ உங்கள் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய சேஞ்சஸ் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பா.
நம்ம நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட நம்ம சொல்லணும், அதை வந்து பேசணும். இப்ப நிறைய பேர் வந்து ஃபினான்ஷியல் டிஸ்கஷனே இல்லாம ஒரு படத்தை பத்தி பேசுறது,
இன்னுமே நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயம் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து நீங்க என்ன பர்பஸ்க்காக சேர்த்துறீங்க அப்படிங்கிறத கிரியேட் பண்ணுங்க.
கோல் கோல் செட் பண்றது. Yes sir, correct.
Goal set பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எனக்கு இவ்வளோ பணம் தேவைன்னா என்ன அமௌண்ட்டுங்கிறத எக்ஸாக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்க.
Yes sir.
நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய, நாம போய் ஒரு கோல்னு கேட்டோம்னா முதல் விஷயம் அவங்க சொல்றது நிறைய பணம் வேணும் சார் அப்படிம்பாங்க.
கண்டிப்பா
நிறையன்னா எவ்வளோ? எனக்கு நிறையங்கிறது உங்களுக்கு கம்மியா இருக்கலாம், உங்களுக்கு கம்மியா இருக்கிறது எனக்கு நிறைய இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் இன்னைக்கு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபா ஒரு அக்கௌண்ட்ல இருக்குன்னு சொல்றீங்க, பட் இதை வந்து நீங்க பார்க்க பார்க்க வேண்டாம்னு சொல்லுங்க. அவரை அவர் எங்க போகணுங்கிற டெசிஷன் இதை பார்க்க சொல்லுங்க அவங்கள.
Yes sir, yes sir. ஆமா,
அந்த டார்கெட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து இதுதான் உன்னோட கோல், இதுக்காக தான் நீ வேலை செய்ய போற அப்படின்னா நீங்க பத்து வருஷம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க, அவர் எட்டு வருஷத்துல அதை கம்ப்ளீட் பண்ணி காமிப்பார்.
கண்டிப்பா சார். ஆஸ் அ ஃபினான்ஷியல் ஜேர்னலிஸ்டா ஒரு பதினாறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ப்ராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூட ஆஸ் அ சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் தான் அதை கரெக்டாக கைட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட தான் அதை அனுப்பணுங்கிறது தான் என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையா இருக்கு.
கண்டிப்பா
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, அவருக்கு இப்போ தேவை இருக்கு, ஓன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நிறைய நபர்கள் ஆஹ் உள்ளுக்குள்ள ஐடியா இருக்கு. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கணும்னு ஒரு ஒரு ஐடியா இருக்கும், ஆனா எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியாம ஃபினான்ஷியல் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் நம்ம கிட்ட காசு இருக்கு, அது செலவு தான் பண்றோமே தவிர்த்து அதை எப்படி சேமிக்கணும்னு தெரியாம நிறைய பேர் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறத தான் ஸ்டார்டே பண்ணுவாங்க.
ஆஹ்
மந்த்லி நான் எவ்வளோ சார் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, எங்கே சார் எங்கிட்ட காசே இல்லை அப்படிம்பாங்க.
காசு
பட் சேலஞ்சிங் என்னன்னா அப்படி சொல்றவங்களையும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்க முடியும்.
கண்டிப்பா சார். சார் இல்ல சார், ஒரு காசெல்லாம் இருக்கு சார் அவங்க கிட்ட, அது அவங்களாவே அப்படி சொல்லி ஏமாத்திக்கிறாங்க, புரியறது இல்ல.
ஸோ அதுக்கு இருக்கும், அது எங்க இருக்குங்கிறத இல்லை, எங்க இருக்குன்னு அவங்களுக்கு புரியறது இல்லை, அந்த புரிய வைக்கணும். அதை அதை புரிய வச்சோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க.
Yes sir. ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய என்னுடைய சீனியர் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல சொன்னாங்க சார், ஐநூறு ரூபாய் போடு கத்தி ஸ்டார்ட் பண்ணி எஸ்ஐபின்னு சொன்னாங்க.
ம்
நான் போட்டிருந்தேன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல என்கிட்ட நான் லட்சாதிபதியா இருந்திருப்பேன் சீரியஸ்லி.
கண்டிப்பா
அது நான் பண்ணாம விட்டேன். நானும் அதே தவறு பண்ணியிருக்கேன். ஸோ என்னடா இதுக்கு நமக்கு வேற வேற கமிட்மெண்ட் இருக்கு, செலவுகள் இருக்குன்னு. ஸோ அதே தவறு இங்க பண்ணும்போது தான் நமக்கு இந்த ஒரு டாபிக் எடுத்து பேசணும்னு எனக்கு தோணுது.
கரெக்ட். இப்போ ஜென்ரலாக வந்து என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போஸ்ட்பான் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
அந்த போஸ்ட்பான்ஸ் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம்ஸ் ரைஸ் ஆகுங்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணணும். அதுக்கான எக்ஸல் டூல்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். டிலே பண்ணுறதுனால அந்த டிலே காஸ்ட் என்ன உங்களுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும்.
ம்
செகண்ட் திங் என்ன அப்படின்னா நம்ம முப்பது பர்சன்ட் வந்து சேவ் பண்ணணும்னு சொல்கிறோம். எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, முதல்ல பணம் வந்துடும் எனக்கு வந்து இப்போ சேலரி எனக்கு கிரெடிட் ஆகுது அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு திங்க் பண்ணுறேன். பட் அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து சேவிங்ஸுக்கு பணமே இருக்காது.
ம்
ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா சேலரி வந்த உடனே உங்களோட லாங் டேர்ம் கோல்ஸுக்கும் ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கும் தனித்தனியாக பணத்தை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல நீங்கள் உங்கள் லைஃப்பை ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே வந்து கண்டிப்பாக பெரிய அமௌண்ட் உங்ககிட்ட இருக்கும். இப்போ நார்மலாக வந்து என்னோட பிரின்சிபல்ஸ் எல்லாம் என்னென்னா, நான் ஒரு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். நான் இது இன்னைக்கு இல்லை, நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சப்பவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் சேலரியில் ஒரு கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணேன். அந்த டைம்லேயே வந்து வருஷம் பூரா நான் வேலை பார்க்குறேன். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என் கையில் என்ன பணம் இருக்குன்னு பார்த்தா தான் நான் வந்து ஏதாவது ஒரு ஃபுல்ஃபில்லான இதுக்கு கொண்டு வர முடியும். நான் இதை வருஷம் பூரா ஹார்ட் ஒர்க் பண்ணி என்கிட்ட காண பணம் இல்லைன்னா நான் என்ன ஒர்க் பண்ணுறோங்கிற தாட் ப்ராசஸ் நமக்கு வர ஆரம்பிச்சோம். நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் அங்கே தான் கிரியேட் ஆகும்.
Yes sir.
But இது எப்படி நம்ம போக்குறது அப்படின்னா, பணம் வந்தோடனே நீங்கள் ஏதாவது ஒரு இதில் வந்து மேண்டேட்ரியாக வாலண்டியராக இல்லை ஃபோர்ஸ்ஃபுல் யாராவது உங்களை மாதிரி ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எனக்கு அப்படி தான் சொன்னாங்க, பேங்க்ல நீ ஆர்டி போடு.
ம்
பேங்க்ல இருந்த ஒரு ஒரு கிளர்க் ஒருத்தர் சொன்னார், மாதம் நீ சம்பாதிக்கிற ஒரு நூறுரூவா ஆர்டி போட போடலாம்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அந்த ஒரு வார்த்தை நான் ஆர்டி ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு வருஷம் கழிச்சு முடிச்சு பார்க்கையில என்கிட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா இருக்கு பணம்.
ஆ
தென் ஸ்லோலி அந்த சின்ன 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 சேவிங்ஸ் நான் கிரியேட் பண்ணப்போ ஒரு ஓவர் the period வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது.
Sure sir.
So end of the day நான் என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட நான் போய் பேசுகிற முதல் விஷயம் அதுதான். நீங்கள் லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கையில் நீங்கள் இன்றைக்கி என்ன பணம் வச்சிருக்கீங்க, அப்போ அந்த லைஃப் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். அப்போ இதை நான் எப்படி மாற்றணும், பே your self first. இது வந்து ராபர்ட் கியோசாகியோட ஒரு ஃபர்ஸ்ட் பிரின்சிபலே அதுதான். முதல்ல நீ உனக்கு பே பண்ணிக்கோ, பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அது தானாக நடக்கும். இப்போ நீங்கள் ரெண்டலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டல் முதல்ல கொடுத்துட்டீங்க, மிச்சம் இருக்கிறத சேவ் பண்ணலாம்னா பண்ண மாட்டோம். ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து நீங்கள் சேவ் பண்ணீங்க, ரெண்டல் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா என்ன ஆகும், ஹவுஸ் ஓனர் வந்து கேட்க தான் செய்வார். அப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுருங்க, பேலன்ஸ் இருக்கிறதுல எக்ஸ்பென்சஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஒரு பெரிய வெல்த் கிரியேட் ஆகும்.
Super sir. அதாவது நிறைய சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா இந்த யங் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு அது ஒரு ஐடியாவோட நீங்கள் எப்படி பண்ணணும் பிளான் அப்படிங்கிறதையும் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
கண்டி இன்றைக்கி நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐ ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வராங்கன்னா அவங்களோட டீசென்ட் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். நாங்கள்லாம் வேலைக்கு போன ஸ்டார்ட்டில் ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதிகபட்சம் மூவாயிரம் ரூபா தான் சேலரிஸ் எல்லாம் இருந்தது. பட் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு சா ஒரு ரீசனபிள் அமௌண்ட், எங்கே போனாலும் நமக்கு அது கிடைக்கும். அப்படி பெறும்போது குறைஞ்சது தேர்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஆரம்பிக்கிற அந்த சின்ன விதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் ஆக, உங்களோட சேலரி இன்க்ரீஸ் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஓவர் the period ஒரு நாற்பது வயசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெல்த் உங்கள் பின்னால் நின்றுருக்கும். நீங்கள் எதை பற்றியும் யோசனை பண்ண வேண்டியதில்லை.
நிறைய விஷயங்கள் பேசணும். தனுஷ் வந்து அந்த கொலவரி சாங்ல சொல்லியிருப்பாரு, கருத்து what I'm saying அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவாரு.
Super,
நம்ம யங்ஸ்டர்ஸுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா, சேவ் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாயாவது நீங்க முதலீடு பண்ணுங்க எஸ்ஐபிலன்னு தான் சொல்லியிருக்கோம். Thank you so much.
thank you Karthik, thank you for your timing.